அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmia from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டிக்கு மேலேயே ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து Friends எல்லாம் கேதர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று குக் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். இன்றைக்கி நான் வந்து என்ன குக் பண்ணிட்டு போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை தான். பொட்டேட்டோ ஃப்ரை மட்டும் தான் என்ன வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் வந்து இப்போ செய்ய போகிறேன். பொட்டேட்டோ ஃப்ரை வந்து பெருசாக எதுவும் ரெசிபிலாம் கிடையாது. என்னென்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். அப்புறம் பொட்டேட்டோ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி எடுத்துடலாம். நல்லா சூப்பராகவே இருக்கும் பொட்டேட்டோ ஃப்ரை. எல்லா எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஃபுல்லாலாம் நான் ஷூட் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நான் வந்து எடுத்துருக்கிறேன் வீடியோ. நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் காஃபி போடுறதுக்கு தேவையான காஃபி பவுடர், சுகர், பால் இதெல்லாமே இங்கே வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். யார் யார் வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். அதனால ஸ்நாக்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பொட்டேட்டோ ஃப்ரையும் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி பண்ணதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியது தான். இங்கே வந்து இப்போ ஸ்கூல் லீவாக இருக்கிறதுனால பிள்ளைங்கள்லாம் வச்சு வீட்டில் சமாளிக்கவே முடியல. சரி, இன்றைக்கி ஒரு நாள் பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் குளிக்க விட்டுட்டு அப்படியே நம்ம லேடிஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறது தான் பிளான். நாங்கள் லேடிஸ் மட்டும் தான் கேதர் பண்ணுறோம். இப்போ ஒரு ஃப்ரெண்டை அழைக்கிறதுக்காக அவங்க வீடு கிட்டே இருக்கிற பஸ் ஸ்டாப் கிட்ட தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து இங்கே தான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வெயிட்டிங்.
One, one. Where, where you, mom? Where you, mom? Where you? Where, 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 where is it?
வலைக்கும் சலாம்.
Where is that?
தசீம்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அவர் வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்கார். இவர் வந்து பார்த்திங்கன்னா தசீமோட ஃப்ரெண்டு தான். தசீமோட வயசு பெரியவர் தான் இருந்தாலும் வந்து அவர் தசீமுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இவரை. ஸோ அவர் வந்தோன்னே ரொம்ப எக்ஸைட்டடாக ஆகிட்டாங்க.
எங்கடா அவனை காணும்? நான் இல்லை வச்சிருக்கிறதுலாம் காமிப்போம் சாப்பாடுலாம்.
Where is it? Where is he? Here, my.
ஏய் சாப்பாடு மிச்சிராத.
நானும் ஃபரோ காரில் சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஸ்கூல் லீவாக இருக்கிறதுனாலே காலைல லேட்டாக தான் எழுந்திரிக்கிறோம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிடல. பொட்டேட்டோ மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பி வந்தாச்சு. இங்கே வந்து காரில் வந்ததுக்கப்புறமா செம்ம பசியாக இருக்குது. அதனால இந்த சிப்ஸை தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து ஏதாவது சாப்பிட்ணும்.
இது என்ன chips? Jackfruit, jackfruit chips. இந்த சவுண்டு குறை.
Is that your mom? Is it that? Is it? Yeah, yeah, is it? Mom, I swear, mom. I swear, mom. The brother. You come on, brother. Come on, brother.
Ah, yeah brother, yeah brother.
Yeah.
வாங்க வாங்க, ஹாய்.
Mom, where you, mom?
ஏ நீங்கள் ரெண்டு பேரும் சீட்டை தள்ளிட்டு பின்னாடி போயிடுங்க. அந்த அந்த பொட்டேட்டோ ஃப்ரை வச்சிருக்க பாரு, அந்த பாக்ஸை எடுத்துரு.
நம்ம வந்து இப்போ எங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் தான் வந்து கேதர் பண்ண போகிறோம். ஸோ Friends எல்லாம் இங்கே தான் இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அசீம் இங்க பாரு. அசீம் தான் எக்ஸைட்டடா இருக்கான் ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் எடுத்து வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
பழம் வெட்டணும், வாட்டர்மெலன். எனக்கெல்லாம் வேணாம்மா, நான் குடிச்சிட்டேன். ஆஹா.
மாமி பழமா, மாமி ஹெல்த்தியா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்மா, பழத்தை வெட்டிடுவோம்மா. ஏம்மா பழத்தெல்லாம் வெட்டிடுவோம்மா.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
நீ சாப்பிட்டுமா? ஆ சாப்பிடுங்க.
சாப்பிட்றப்ப வெட்டலாம் மாமி. ஆமா, குவே
இல்லவோ வடை மாமா கொடுத்துருக்காங்க.
வடை
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லுமா. எல்லாரும் நசுலுமா தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோமா?
எல்லாரும் தான். கண்டிப்பா யாரும் சோறு சாப்பிடாம இருக்கக்கூடாது, எல்லாரும் சாப்பிட.
எடுத்து வச்சுருவோமா?
நானும் நம்ம ஃப்ரெண்டு தாஹிராக்காவும் பார்த்தீங்கன்னா நாஸ்லம்மா வந்து கடையிலேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து ரொம்ப பசியோடு தானே இருந்தோம். ஃபஸ்ட்டு நாஸ்லம்மா பா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாஸ்லம்மா தான் வந்து பிரித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா எல்லாருக்குமே செம்ம பசி.
ஹாய்.
அதனால் இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டுலான்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
சிக்கன் தாங்க
தண்ணி
தரேன், தண்ணி தரேன். சிக்கன் வேணாமா? வேணாங்கிறாண்டி.
என்னக்கா பார்த்து
வெதர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருந்துகிட்டு இருக்குது. அதனாலேயே வந்து வாட்டர்மெலன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வாட்டர்மெலன் கட் பண்ணி வச்சதுமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வாட்டர்மெலன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு சாப்பாடு கூட வேணாம், இதை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா தில்சாத்தக்கா வந்து பெப்பர் சிக்கன் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து இப்போ வாட்டர்மெலனும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் எடுத்துகிட்டு வந்த பொட்டேட்டோ ஃப்ரையும் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஸோ இதெல்லாம் தான் இங்கே இருக்குது. இன்னும் எல்லோரும் வருவாங்க. வரவங்களாம் என்ன என்ன எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு தெரியல.
கட்டி சோறு தான் வந்து சம்சமா கட்டுது.
சம்சுமா கட்டுதா? ஓகே, இந்தா சம்பால் சம்பால்.
சம்சமா வந்து புளி சோறு கட்டுது, தேங்காய் பால் கட்டி சோறு இல்லை, சம்பால்.
சரி, கேப்சி கேன்சல் பண்ணடி.
கேஎஃப்சி கேன்சல் இல்லாமல் இல்லை, சாப்பிடுவோம்.
கேன்சல் பண்ண முடியாது.
இதில் என்ன இருக்குது? வாழைப்பழம்.
அது எடுக்கலையா ஏற்கனவே?
இதெல்லாம் நாசிலம்மா வாழைப்பழம், நாசிலம்மா. அப்புறம் வந்து அக்கா வந்து இந்த ஐஸ் பாக்ஸ் இருக்குது. இந்த ஐஸ் பாக்ஸில் தான் இது எடுத்துகிட்டு வந்துச்சு. அதுதான் இங்கே வச்சுருக்காங்க. குளிச்சதுக்கு அப்புறம் தான் பசிக்கும், அப்போ தான்.
ஈவினிங் வந்து நக்கட்ஸ் பொரித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நக்கட்ஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு.
பால் இது என்ன? இது பசும்பாலா? ஓகே, thank you. பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஏய், இஞ்சிலேருந்து எடுத்து வந்துருக்குப்பா, இஞ்சி டீ போடுறதுக்கு.
ம் ஓகே ஓகே, சூப்பர்.
இங்கே வைடி, என்னென்ன இருக்குன்னு திறந்துருவோம். அன்பாக்சிங்
அதான் என்னமோ பத்து நாளைக்கு சாப்பாடு கரெக்டா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோமோ இல்லையோ, சாப்பாடு கரெக்டாக தான் இருக்கு.
இருந்துட்டு போவோம் நாலு நாளைக்கு. பார்த்து தர பார்த்து தர. இது என்னப்பா? முட்டை,
வாவ், முட்டை கறி.
முட்டைக்கறி. இதை தர. நெக்ஸ்ட்டு
மாமி டீ தூள்லாம் எடுத்துட்டு வந்து,
கட்டிசோறு.
கட்டி சோறுக்கு தான் வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்தேன் சம்சுமா.
ம் எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
ஆமாம்.
கரெக்டான நேரத்துக்கு வந்து
மாமி டீ தூள் இஞ்சி இது ஜீனி வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
டீ தூள், ஜீனி, இஞ்சி. சரி, அங்கே போய் நம்ம டீ தூள் எடுத்துகிட்டு வரல, காபி தூள் தான் எடுத்து வந்திருக்கேன்.
சாப்பிடுங்க ஒரு பங்கு. ஏன்? ம்
கட்டி சோறு சாப்பிட்டா
ம் அதுதான் கட்டி சோறு உருளைக்கிழங்கு உனக்கு சம்பால்.
நான் எடுத்து வந்துடுறேன்.
பம்மி
நான் உருளைக்கிழங்கு
ஜூஸு,
ஜூஸ் வந்து கேஎஃப்சியில் வந்தது. அப்புறம் ரோஸ் மில்க், ரோஸ் மில்க் வீட்டிலேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ரோஸ் மில்க் வீட்டில் கலக்கினது,
ரோஸ் மில்க்கு தண்ணி, K F C chicken open open open.
K F C chicken bucket.
ஒரு பக்கெட் மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோ.
ம்
Hi, cheese sauce. Okay, chicken bucket. Air ஃப்ரையருங்க வச்சாச்சா?
அது எடுத்து எடுத்து வந்துட்டு
இன்னொரு கேஎஃப்சி பக்கெட், அது ஓப்பன் பண்ணனா இதில்
அதே தான். ம் பால் கோத்தா, சின்ன சின்ன மினி பாட்டில்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ்.
பாட்டில்ஸ். ஓகே
இது கொஞ்சோண்டு கஞ்சி, இது கொத்தமக்கு
ஓகே, கீழே முட்டை.
அவிச்ச முட்டை. ஓப்பன் பண்ணவா?
வேணாம் வேணாம், அப்படியே எடுத்து வரேன். முட்டை
சோத்துக்குள்ள வச்சிருங்க, சூடாவே இருக்கட்டும்.
தர.
இது வந்து இறைச்சி குருமா. பரவாயில்ல, இதே மாதிரி
இது சம்சுமா இறைச்சி கிரேவி. ஆமாம், மட்டன் கிரேவி
இது வந்து இறைச்சி. ஆ
சம்சுமா வித் கட்டி சோறு.
மூடுதா? ஓகே.
திருப்பணும் திருப்பணும்.
ஆ, கெட்டிச்சோறு.
கட்டி சோறு.
இது தான்.
அதுதான் எல்லாம் திறந்தாச்சு திறந்தாச்சு. இதே எடுத்து அச்சார்
சார் போதும், துவை வேணாண்டு துவை அரைக்கல,
துவை இது தெளிசாத அரைச்சிட்டு வந்திருக்கு.
எடுத்துட்டு வந்துருச்சா? ஓகே.
ஓகே, அச்சார்.
இது என்னது?
அது உண்ணியப்பம்,
இது கிழங்கு ஃப்ரை,
கிழங்கு ஃப்ரை.
Potato fry.
Okay, அதை எடுத்துட்டேன் நான். ஓகே, சோறு எங்க?
சோறு தான் இருக்கு, ஸ்பெஷல் ஐட்டம்.
இதே வந்து எது கம்பல் இல்லாதது?
சோறு சோறுக்குள்ள என்னமோ இருக்கு.
இது வந்து அம்மி மாமாவோடது.
அம்மி
ஆமா, அண்ணன் வேணான்ட்டாங்க. நாச்சியம்மா எடுத்து வச்சிருக்கேன் வேணாம் அப்படின்ட்டாங்களா?
வரலையாம்மா இங்க?
வரமாட்டாங்களா, வேலை இருக்கான். இது என்ன உள்ள ஒண்ணு இருக்கு?
உள்ள ஒன்றும் இல்லை, தட்டு
சோறு அது தட்டு, அது எடுக்கிறதுக்கு தட்டு, கரண்டி இருக்காதுன்னு சொல்லி தட்டு அப்படி வச்சுட்டாங்க.
எடுத்துட்டியா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ரோஸ் இருக்குதா ரெண்டாவது அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சிருவோமா சிப்பானம்மா?
சரி, அது கீழே வச்சிடவா?
Friends எல்லாம் வந்து கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் மட்டும் வர வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளேயே இவ்வளோ சாப்பாடு வந்து எல்லோரும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி தெரில, நாலு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இங்கே வந்து சாப்பாடு இருக்குது. அடுத்தது ஒரு ஃப்ரெண்டும் வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் வந்து செஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. நல்லா திறக்கிறப்பயே நல்லா சூப்பர் வாசமாக இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு எல்லாருக்கும் பசி இல்லை. இப்போ வந்து எல்லாருமே வந்து நாசிலமா வந்து சாப்பிட்ருக்கோம். ஸோ அதனால் பசி இல்லை. ஃபஸ்ட்டு போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம், ஸ்விம்மிங் பூலில் போய் குளிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அங்கே தான் கிளம்ப போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இலந்த வடை, இலந்த வடைலாம் கூட எடுத்து வந்திருக்காங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் ஸ்கூல் லீவுன்னா சொந்தக்காரங்க வீட்டில் போய் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஒரு நாலஞ்சு நாள் அப்படி போய் ஸ்டே பண்ணிட்டு வர்றது. ஆனால் இங்கே பிள்ளைங்களுக்கு இப்படி கேதர் பண்ணால் இன்னும் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு கேதரிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரே ஆளே குக் பண்ணாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணது. பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்விம்மிங் பூலில்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஒன்னு எடுக்க தசீம் தான் எடுக்கிறேன். தசீம் பாரு, இங்க அப்படியே ஸ்விம் பண்ணிட்டு வா, ஸ்விம் பண்ணி வா
பிள்ளைங்களை வந்து கிட்ஸ் பூலில் வந்து குளிக்க விட்டுட்டு நாங்களும் வந்து ஸ்விம்மிங் பூலில் இறங்கியாச்சு.
தசீம், ஸ்விம் பேபி.
பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லா என்ஜாய் பண்ணணும்னு தான் சொல்லணும்.
குதி குதி, ஜம்ப் தசீம், ஜம்ப். ஏ என்ன ஜம்ப் இது? நல்லா ஜம்ப் பண்ணு. ஏ இங்க ஜம்ப் பண்ணோம், இங்க பண்ணு பண்ணு, திரும்பிக்கிட்டு பண்ணு, திரும்பி பண்ணு, திரும்பி பண்ணுவியே.
திரும்ப திரும்ப டர்ன். முன்னாடி நீச்சல் அடி. முன்னாடி நீச்சல் அடிப்பியே. இப்படி டர்ன். ஆ ஏய், திரும்பி படுத்து நீச்சல் அடிப்பீல. இப்படி இப்படி நீச்சல் அடிப்பியே.
ஸ்விம்மிங் பூலில் போய் இறங்குனதுமே டைம் போனதே தெரியல.
ஆ.
திரும்பி நாங்கள் மேலே ஏறி வரப்போ மணி அஞ்சு ஆயிடுச்சு. எல்லாருக்குமே செம்ம பசி. பசியில் வந்து சாப்பாடு வைக்கிறப்ப வீடியோ எடுக்கவே இல்லை, சுத்தமாக மறந்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா எல்லோரும் இப்படி கீழே தான் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா டே டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இடம் பத்தாது, இத்தனை பேர் இருக்கோம்ல, அதனால கீழே தான் உட்காந்து சாப்பிட்றோம். இப்படி ரவுண்டு கட்டி சாப்பிட்றப்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
Me. Okay. அப்படியே எல்லாம் மடியில உ- எல்லாம் சம்பளம்.
சாப்பிட்டு முடிச்சதோட எல்லோரும் வந்து ராஜாராணி தான் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்போதுமே இந்த மாதிரி ஏதாவது கேம் வந்து விளையாடுவோம், ராஜாராணி பூஸ்ட் அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து ராஜாராணி தான் வந்து விளையாட போகிறோம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அது ராஜாராணின்னு தெரியல, நான் பூஸ்ட்டு நினச்சிட்டே தான் வந்து விளையாட உட்காந்தேன். ஏ மூணு தானே? ஒரு ஆளுக்கு மூணு சீட்டு தானே? ஒரு ஆளுக்கு ஒரு சீட்டா? எனக்கு என்ன தெரியும்? எனக்கு வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டக்காரன் தான் வந்துருந்துச்சு. என்னடா தோட்டக்காரன்லாம் எழுதி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ராஜாராணியில் இதெல்லாம் இருக்குமான்ட்டு பக்கத்தில் என்னோடய ஃப்ரெண்டுக்கு சிப்பாய். ஆக்சுவலாக சீட்டெல்லாம் அந்த மாதிரி காமிக்கக்கூடாது, ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இப்படி காமிச்சிக்கிட்டோம். திருடன் போலீஸ் மட்டும் வராத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, அது வந்தால் தான் காமிக்காமல் கம்முன்னு உட்காந்துடணும். அது வந்துட்டால் தான் பயம். மற்றபடி எது வந்தாலும் ஓகேன்னு விளையாடிடலாம். இங்கே நடுவில் வந்து ரேம்ப் வாக் பண்ணிகிட்ருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தசீம் குட்டி தான். எங்களை விளையாட விடாமல் அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ளம்பர் வந்து எழுதியிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு தெரியல. ராஜா ராணி திருடன் போலீஸ் மந்திரி இதெல்லாம் தான் எழுதுவோம். இப்போ இன்னும் நிறைய பேர் இருக்கிறதுனால என்னென்னமோ எழுதி வச்சுருக்காளுங்க. ஸோ இந்த கேம் வந்து இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.